ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு மசாலா தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காய் கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த மசாலா தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை மாதிரி கட் பண்ணுங்க. இந்த பெரிய சைஸ் கத்திரிக்காயில் இதை மாதிரி பண்ணி பாருங்கள், மசாலா தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான் ஃபஸ்ட்டு. நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் எல்லாமே. இன்னும் கொஞ்சம் மெலிசாக கூட போட்டால் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக சைஸில் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்னென்ன பார்க்கலாம் மசாலா. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கடல மாவு கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கடல மாவு. ஏன்னா நிறைய கத்திரிக்காய் இருக்கிறதுனால மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கடல மாவு. அதை நல்லா கலரி விட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், நம்ம கலரி விட்டுங்க. இது கூட வந்து சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அப்புறம் வந்து இதில் வந்து தனியா பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கின பூ இஞ்சி பூண்டு அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா கலரி விட்டுங்க மசாலாவை. மசாலா நல்லா கலரி விட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு சமையல் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கலரி எடுத்துங்க. நல்லா மசாலா போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சோண்டு சிறிதளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலக்குங்க. மசாலா நல்லா ஒன்று சேரட்டும். நல்லா மசாலா நல்லா கலக்கி வச்சு இந்த கத்திரிக்காய் நம்ம வந்து மேலே வந்து தடவி தடவி எடுத்துக்கலாம். நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறோம் பாருங்கள், அதே மாதிரி தான் அதுவும். இதேமாதிரி மேலே வந்து மசாலாவை தடவிக்கலாம். இதேமாதிரி எல்லா கத்திரிக்காயும் தடவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நான் வந்து தடவி எடுத்து வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அதை மாதிரி கொஞ்சம் நல்லா ஊறட்டும் கத்திரிக்காயெலாம். அதுங்களும் இந்த பக்கம் வெங்காய தக்காளி நான் கட் பண்ணிக்கிறேன் இந்த மசாலா தொக்குக்கு. அப்புறம் வந்து இதே மாதிரி வந்து தோசைக்கல்லை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா ஊறிச்சு. நல்லா இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து மேலே வந்து நான் வந்து கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். அது ஸ்கிப் ஆகிடுச்சு, அது வீடியோ வந்து வரல. அப்புறமா வந்து ஒரு வாணல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுலாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துங்க. இதுக்கு தொக்கு செய்கிறோம், அதுதான் வெங்காயம் தக்காளி பூண்டு ஒரு கைப்பிடி பூண்டு எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துங்க. இதுக்கு வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும், அந்த பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கிக்கலாம். இது நீட் நீட்டாக கட் பண்ண வெங்காயம் அது. அப்புறம் வந்து அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த பாருங்க ஃப்ரை பண்ணி கத்திரிக்காய் அது வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா இது சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதக்கிடுங்க.
கண்ணா.
இதுமாதிரி வதக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா கலக்குங்க. இந்த கத்திரிக்காய் இதே மாதிரி மசாலா மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட சாதம் சாதத்துக்கும் கூட நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த மசாலா நல்லா கலக்கிறவங்க நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. கலக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ப கொஞ்சம் நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் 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 தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது இந்த தொக்கு.
நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. நான் கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து மேலே வரணும். இது வந்து நம்ம சிக்கன் பிரியாணி கூட இது வந்து சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம், புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து அந்த புளி பச்சை வாசனை போகணுன்னா கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, திட்டமாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் மசாலா தொக்கு ரெடி ஆகிடுச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே.